நாகர்கோவில் ஒழுங்கினசேரியில் அமைந்துள்ள சாஸ்தாங்கோவிலிருந்து முருக பக்தர்கள் திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக சென்றார்கள். அதை அவங்க எப்படி போனாங்க, எந்த வழியாக போனாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைந்தது ஒரு வாரமாவது விரதமிருந்து இந்த நடைபயணத்தை செய்கிறார்கள். சில பேர் காலில் செருப்பு அணிஞ்சிருக்காங்க, சில பேர் காலில் செருப்பு அணியல. ஆனால் காவடி தூக்கக்கூடியவங்க கண்டிப்பாக செருப்பு அணியாமல் தான் காவடி தூக்குறாங்க. நம்ம இப்போ வடசேரி பகுதியில் உள்ள மக்கள் தான் நடந்து போகிறத பற்றி பார்க்குறோம். இங்கே வந்து நிறைய குழு வச்சுருக்காங்க. எப்படின்னா படையப்பா பாத யாத்திரை குழு, விசாகன் பாத யாத்திரை குழு, செண்பகவல்லி அம்மன் பாத யாத்திரை குழு, அப்படி நிறைய குழு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு குழுவிலையும் ஒரு 100 பேர் 200 பேர் அப்படி இருப்பாங்க. இந்த குழுவிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாத யாத்திரை நடந்து செல்லக்கூடியவங்களுக்கு தண்ணீர் வசதி, உணவு வசதி, இந்த எல்லா வசதியும் செய்து கொடுக்குறாங்க. போகிற வழியில் டூ வீலரில் தண்ணி கொண்டு வர்றது, சாப்பாடு கொண்டு வர்றது, அப்படி எல்லா வசதியும் செய்து வச்சுருக்காங்க. அப்படி தண்ணி, உணவு எல்லாம் கொண்டு வரக்கூடியவங்க அந்தந்த குழுவை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்லாது பாத யாத்திரையாக நடந்து வரும் முருக பக்தர்கள் அனைவருக்கும் கொடுக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கினசேரியிலிருந்து வெள்ளமடம் வழியாக வந்து இந்த முப்பந்தல் கோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த முப்பந்தல் கோவில் அங்கே வந்து சில பேர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த சாமி இருக்குல்ல, அந்த சாமிக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போகுது. இந்த ரோடு வழியாக நடந்து போகிறாங்க. நல்லா பாருங்கள், அந்த ரோடு வழியாக நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகும் பொழுது நேராக உள்ளடி போன உடனே ஒரு ரயில்வே கேட் தாண்டி ஒரு சின்ன குகை மாதிரி ஒன்று வருது. அந்த குகைக்கு உள்ளாடி போகிறாங்க. என்ன பாருங்கள், அந்த குகைக்கு உள்ளாடி போகிறாங்க. இந்த குகை வழியாக உள்ளே போகணுன்னா நமக்கு ஒரு அலி கம்பி மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு கல் நாட்டிருக்காங்க. கல் நாட்டினதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி சோப்பு சிக்னல், இந்த பார்த்தீங்களா சோப்பு சிக்னல், அந்த சோப்பு சிக்னல் தெரியுது. அந்த சிக்னல் வழியாக அப்படி நடந்து போகிறாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு ஒரு போஸ்ட் தூண் இருக்குது. அந்த போஸ்ட் தூணில் இதே மாதிரி ஆரோ மார்க் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த ஆரோ மார்க் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு போஸ்ட் தூணில் வழி மாறாமல் இருக்கிறதுக்காக வேண்டி குறி வச்சிருக்க இந்த குறியீடு போட்டிருக்காங்க. அப்படி நம்ம நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா ஹைவே ரோடு வரும். அந்த ரோடை கிராஸ் பண்ணி ஏத்தால ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு வழியாக நடந்து போகிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, முப்பந்தல் தாண்டி காவல் கிணறு வழியாக, காவல் கிணறுல ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு அந்த காவல் கிணறு வழியாக நடந்து வராங்க. எப்படி நடந்து வந்தாலும், முப்பந்தல் வழியாக நடந்து வந்தாலும் சரி, காவல் கிணறு வழியாக நடந்து வந்தாலும் சரி, வேப்பலங்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை வந்து சந்திக்கிறாங்க.
இப்படி நடக்கக்கூடியவங்க என்னென்னா, சில டைம் சில பேர் ரெஸ்ட் எடுப்பாங்க, சில பேர் நடந்து போவாங்க. மட்டும்தான் எல்லாருமா சேர்ந்து வராங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு இது எப்போ ரெஸ்ட் எடுக்கணுமோ அப்போ ரெஸ்ட் எடுப்பாங்க. சில சமயம் நடக்கணும்னு தோணுன்னா நடப்பாங்க. அப்பப்போ அவங்கவுங்களுக்கு தேவையான 1-2 பேர் தான் சேர்ந்து போவாங்க. பாருங்கள், ஒரு அதிகாலையில் அப்படி நடந்து போகிறாங்க. சில பேர் நடந்து போகிறாங்க, சில பேர் தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த பில்டிங் வந்து சமூக ரங்கபுரம் கிராம ஒன்றிய ஊராட்சி சேவை மையம். அதற்கு எதிர் திசையில் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. பாருங்கள், ஒரு காம்ப்ளெக்ஸ் அண்ணா இருக்குது. இந்த கடைக்கு அடுத்தால ஒரு காம்ப்ளெக்ஸ், சிவகாமி காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸுக்கு உள்ளாடி நம்ம போகணுங்கன்னா பாத்ரூம் வசதி இருக்குது. அதாவது ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியாக இருக்குது. அங்கே ஆண்கள் தனியாக குளிச்சிருக்கலாம், பெண்கள் தனியாக குளிச்சிருக்கலாம். அங்கேயே பெண்கள் உடை மாற்றுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அப்படியே அங்கே குளிச்சுட்டு காலை டிஃபன் நம்ம வண்டியில் கொண்டு வருவாங்கல்ல, நம்ம குழுவிலேருந்து, அந்த குழுவிலேருந்து காலை டிஃபன் கொடுக்குறாங்க காலையில். அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் அதிகமாக வெயில் அடித்தாலும் அந்த டைம்லையும் நடக்கிறாங்க, சில பேர் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அநேகமாக நிறைய மக்கள் வந்து இரவு நேரங்களில் தான் அவங்களுடைய நடைப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. நம்ம பாருங்கள், வெயில் அடிச்சுன்னு சொல்லிட்டு ஓய்வு எடுக்கிறாங்க. இந்த பாத்ரூம் வசதி வந்து பெட்ரோல் பங்கில் லேடிஸுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், பாத்ரூமில் வந்து பெட்ரோல் பங்கில் வந்து லேடிஸுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. அப்படி நடந்து வந்து இது முத்தாரம்மன் கோவில், இட்டமொழியில் உள்ள முத்தாரம்மன் கோயில். அந்த முத்தாரம்மன் கோயிலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கே பக்கத்தில் டீ காஃபி எல்லாம் உண்டு, அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்க நடைபயணத்தை மேற்கொள்கிறாங்க. பாருங்கள், டீ காஃபி ஓய்வு டைம் ரெஸ்ட்டு. அங்கங்கே எங்கெங்கே டீ கிடைக்குதோ அங்கங்கே குடிச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரே பொட்டல் காடு தான், இடையில டீ காஃபிலாம் கிடையாது. இட்டமொழியிலேருந்து சாத்தான்குளம் போகிற வழியில் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் டெம்பரரி பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க முருக பக்தர்களுக்காக வேண்டி. பாருங்கள், தனியாக 2 பேர், ஒருத்தர் காவடி தூக்கிட்டு இப்படி நடந்து போகிறாங்க. இந்த வீடியோ எடுக்கும் பொழுது நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். இட்டமொழி, சாத்தான்குளம், அப்படி மெய்ஞானபுரம் வந்து அப்படியே பரமக்குறிச்சி. இந்த பரமக்குறிச்சியில் உள்ள மாயாண்டி சுவாமி கோயில், இந்த கோயில் வந்து பெரிய கோயில். இந்த கோயிலில் வந்து தங்குறாங்க. இந்த கோயிலில் நடந்து வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் எப்பவும் வழங்குவாங்க. மதியம் வந்து எப்பவுமே அன்னதானம் வழங்குவாங்க. இரவும் சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு சில பேர் நடப்பாங்க, சில பேர் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி நேராக இந்த தெப்பக்குளம், திருச்செந்தூரில் உள்ள தெப்பக்குளம் வந்து குளிச்சுக்கிட்டு சில பேர் திருச்செந்தூரில் உள்ள கடற்கரையில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசித்து கொண்டு தங்களுடைய பாத யாத்திரையை நிறைவு செய்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.